தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. ஒரு கம்யூனிச நாட்டிலே நாற்பது தேவனுடைய பிள்ளைகளை கொடுமையான பனியிலே நிற்க வைத்தார்கள். அந்த பனியிலே நிற்க வைத்து அவர்களை கடுமையாய் அவர்களை வேதனைப்படுத்தி அந்த பனியில நிற்க வச்சுட்டு இங்க நெருப்பு மூட்டி வச்சிருந்தாங்களாம். நீங்க எப்போது இயேசுவை மறுதளிச்சுட்டு நீங்க வந்தீங்கன்னா உடனே குளிர் காயலாம், இல்லாட்ட இங்கே சாகணும். அந்த நாற்பது பேரும் கொடுமையான பனியில நிக்க வச்சாங்க. ஒவ்வொருவராக அந்த பனியில செத்தாங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே ஒரு மனுஷன், ஒரு பரிசுத்தவான், இந்த குளிர் தாங்க முடியாம ரத்தங்கள் எல்லாம் உறையும் போது என்ன செய்தான்னு கேட்டீங்கன்னா, ஐயோ நான் மறுதளிச்சிடுறேன், என்னை வெளியே கொண்டு வந்துருங்க, என்னை அந்த நெருப்புல கொண்டு வந்துருங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனான். என்ன நடந்ததுன்னா, இந்த கொடுமை படுத்திக்கிட்டு இருந்தான் பாருங்க இந்த ராணுவ அதிகாரி. இந்த கொடுமை படுத்தினவன் சொன்னானா, என்னை தயவு செய்து அங்க நிக்க வைங்கன்னு சொன்னானா. பனியில நிக்க வைங்க. உங்களுக்கு புரியல, இதுவரை கொடுமைப்படுத்தினவன் இப்ப கொடுமைப்படுறதுக்கு வந்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவன் ஒரு விஷன் பார்த்தான். என்ன விஷன்னா, நாற்பது பேர் நிக்கிறாங்க, நாற்பது கிரீடங்களை எடுத்துக்கொண்டு தேவதூதர்கள் இறங்கி வர்றாங்க. பக்கத்திலே வரும்போது ஒரு மனுஷன் சொல்றான், என்னை விட்டுருங்க நான் வந்துடுறேன்னு சொன்ன போது அந்த தேவதூதன் துக்கத்தோட மேல போகிற காட்சியை பார்த்ததுதான் இவன் சொல்றான், ஓடி போய் நான் நிக்கிறேன் அங்க என்று சொல்லி வந்தான். நான் சொல்வேன், நம்முடைய கண்கள் திறக்கப்படுமானால் யாரு கிரீடம் திறக்க போறான்னு நினைச்சீங்கன்னா, ஐம்பது வருஷ விசுவாசி இல்லை, ஐம்பது வருஷம் ஊழியம் செய்தவங்க இல்ல, ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணினவங்க இல்ல. உன் வாழ்க்கையில எவ்வளவு சகிச்ச, அநியாயத்தை சகிச்சியா? நன்மை செய்ததுக்கு பதிலா தீமை வந்தா சகிச்சியா? அதனால்தான் தாவீதை பார்த்து சவுல் சொன்னான், நான் உனக்கு தீமை செய்தேன், நீ எனக்கு நன்மை செய்தாய், நிச்சயமாய் நீ ராஜாவாவாய். எத்தனை விசுவாசியா செய்வான் இன்றைக்கு தீமைக்கு நன்மை? எத்தனை பேர் சகிக்கிறீங்க? உங்க பாடுகளை வீட்டுல சகிச்சிங்களா? பாடுகளை விட்டு ஓடி போறது ரொம்ப ஈஸி, பாடுகளுக்கு ஏத்து நிக்கிறது ஈஸி, சண்டை போடுறது ஈஸி, நியாயத்தை நினைக்கிறது ஈஸி. சகிப்போமானால் ஆளுகை செய்வோம். கடைசியாக.